இப்போ இதை இறக்கெடுப்போம். அதான் ரொம்ப கஷ்டமாக இருக்குது. பாவம், இந்த காலத்தில் அம்மாமே ரெண்டாவது வார்டு வரணுமோ.
ஹலோ வணக்கம் friends, welcome to Siva vlog. இன்றைக்கு நாங்கள் ரொம்பவுமே ஒரு வித்தியாசமான ஒரு வீடியோ பார்க்க போகிறோம். என்னடா இது கையில் பம்பரம் மாதிரி ஒன்று வச்சுக்கிறாங்க நீங்கள் யோசிக்கலாம். இந்த பொருள் வந்து கிட்டத்தட்ட 4000 வருஷம் ஒரு ஹிஸ்ட்ரி உள்ள ஒரு சாமான்.
ஆனா இது புதுசா இருக்குண்ணே, புதுசா இருக்கு, புதுசா இருக்கு.
உங்களுக்கே ஒரு ஆச்சரியம் இருக்கும், என்னடா இது 4000 வருஷம் ஹிஸ்ட்ரி இருக்குன்னு சொல்லி. இது ஒரு பண்டைய தமிழர்கள் பாவித்த ஒரு சூழலுக்கு நேயமான ஒரு வான வேடிக்கை முறை. இதை பற்றி தான் நாங்கள் இன்றைக்கு பார்க்க போகிறோம். மறக்காமல் எங்களை சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோ ஸ்கிப் பண்ண கடைசி வரைக்கும் பார்த்தா தான் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நான் என்னென்ன செய்யணும்னு சொல்லுவேன். சரி, நாங்கள் விஷயத்துக்கு வருவோம். இப்போ நான் இதை பற்றி ஏன் கதைக்க வேண்டி வந்தேன்னு சொன்னால், இது வந்து இப்போ இந்தியாவில் இவ்வளோ ஆழம் செய்து கொண்டு இருந்தேன். இப்போ தான் ரீசெண்டாக நான் யூடியூப்பில் பார்த்தேன். இது என்னத்தை பாய்க்கணும்னு சொன்னால், நாங்கள் இந்த கார்த்திகை விளக்கேடு, அதாவது கார்த்திகை விளக்கேடு டைம் வந்து நாங்கள் இதை பாவிக்கலாம் வான வேடிக்கைக்காக. நாங்கள் இங்கே டயரை எரித்து பொல்யூட் பண்ணாமல் இந்த சூழல் நியமன ஒரு முறையை நாங்கள் பாவிச்சு கொள்ளலாம்.
அண்ணே, உங்களுக்கு அறிவோ அறிவுனே.
இதை பாவிக்கிறாளா ஃப்ரெண்ட்ஸ், எந்த விதமான ஒரு சூழல் பாதிப்பும் வரப்போகிறது இல்லை. சரி, இப்போ நான் இந்த வீடியோ போடணுன்னாலும் இப்போ இன்னும் 2-3 நாள் எங்களுக்கு இது கார்த்திகை விளக்கேடு வேறு போகுது. ஸோ அதுக்காக தான் நான் இந்த வீடியோ மேக் பண்ணுறேன். இது கிட்டத்தட்ட 4000 வருஷமாக இதை நாங்கள் மூதாதையர் பாவிச்சிருக்கிறோம். இப்போ இந்தியாவில் நிறைய இடங்களில் சம்மந்தமான பாறை சித்திரங்கள், அது சம்மந்தமான குறிப்புகள் எல்லாம் கிடைச்சிருக்கு. அதில் இப்போ நாங்கள் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக இது என்னென்னு செய்யறோன்னு பார்ப்போம். அப்போ எங்களுக்கு இந்த மாவளி செய்கிறதுக்கு ரொம்ப முக்கியமான சாமான் இந்த ஆண் பனின்ற பாலை. இதை வந்து தமிழில் பூந்துணர்ன்னு சொல்கிறோம். இதில் என்ன சின்ன சின்ன பனின்ற பூவெல்லாம் உற்பத்தி ஆகும். இப்போ ரீசெண்டாக மழை நிறைய பெய்ததால் நிறைய இடத்துலலாம் இது ஆங்காங்கே விழுந்துருக்கிறதால ஈஸியாக அதை கலெக்ட் பண்ணக்கூடியதாக இருக்குது. சுற்றி பார்த்தா தெரியும் உங்களுக்கு ஆங்காங்கே நிறைய விழுந்துருக்கு. பட் இது நீங்கள் கலெக்ட் பண்ணிக்கலன்னா கொஞ்சம் பார்த்து பூச்சி உரானல் இருக்கும், அதுகளுக்கு ஏற்ற மாதிரி பார்த்து தான் கலெக்ட் பண்ணணும். அது ரொம்ப முக்கியமாக. அப்புறம் பாம்பட்டு தான் கடி வாங்கணும். எங்களுக்கு இந்த மாவளி செய்கிறதுக்கு தேவையான இந்த பாலை எடுத்துட்டோம். இதை நாங்கள் என்றால் ஒரு கறிக்கு இதுலேருந்து கறி எடுக்கணும். அதுக்காக என்ன செய்யணும்னு சொன்னால், முதல்ல நாங்கள் இதை லைட்டாக ஒருக்கா மண்ணெண்ணெய் ஊற்றி கொஞ்சம் பற்ற வைப்போம். இதை சாம்பல் ஆகிற மாதிரி விடக்கூடாது, ஜஸ்ட் கறிக்கு அந்த கறி எடுக்கணும். இதை நாங்கள் பற்ற வச்சு கொள்ளுவோம். இப்போ ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னு சொன்னால் உள்ளே எல்லாம் நெருப்பு ஃபுல்லாக பற்றிட்டு இதை நாங்கள் இப்படியே விட்டோம்னு சொன்னால் இது எங்களுக்கு சாம்பலாக போயிடும். ஆனால் எங்களுக்கு அப்படி சாம்பலாக விடக்கூடாது, இதை நாங்கள் கறிக்கு எடுக்கணும். ஸோ என்ன செய்யறோம்னா, ஒரு நெருப்பு பிடிச்சோடனே நாங்கள் இந்த பாலையை எடுத்து அப்படியே எரிஞ்ச பாலையில் ஒரு கிடங்குக்குள்ளே போடணும். இப்போ என்னடா ஃப்ரெண்ட்ஸ், இதில் வந்து என்ன சொன்னால் எல்லாம் ஒரு டனல் பிடிச்சிட்டு அதை நாங்கள் ஒரு குழியில் வச்சு கீழே ஒரு வாழையில போட்டு மேலே ஒரு வாழையிலால் மூடி மண் போகாமல் இதை நாங்கள் மூடணும். ஏனென்றால் இந்த ஃபுல்லாக விட்டோம்னு சொன்னால் நெருப்பில் எல்லாம் கருகி போடும், எங்களுக்கு சாம்பல் ஆகிடும். இப்போ அதை குறைக்கிறதுக்காக ஃபுல்லாக ஒரு வாழையில வச்சு இதை லைட்டாக மண்ணால் மூடி விடுறது. கிட்டத்தட்ட ஒரு சிரட்டாக இருக்கிற மாதிரி ஒரு செயற்பாடு தான்.
வேண்டாம் ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாவளின்ற அந்த மான்னு சொல்கிற அந்த கறியை நாங்கள் வச்சு சுற்றுறதுக்கு ஒரு தென்னை மட்டையோ அல்லது பென்னை மட்டையோ எது கிடைக்குதோ அதை நாங்கள் எடுத்து அதை இப்படி நாலாக பிளந்து கொள்ளணும். அந்த இதுக்குள்ள நாங்கள் அந்த கறியை செட் பண்ணி வைக்க போகிறோம். இது கிட்டத்தட்ட அதுக்கு ஒரு ஃப்ரேம் மாதிரி. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நாலாக இந்த மட்டையை பிரித்து எடுத்துக்கொள்வோம். இப்போ என்னடா ஃப்ரெண்ட்ஸ், இந்த குழியில் போட்டு மூடின அந்த கறியலை நாங்கள் மண் போகாமல் கேர்ஃபுல்லாக எடுக்கணும். மெதுவாக மண் எடுத்து என்ன கட்டத்தில் இருக்குன்னு பார்ப்போம். இப்போ பார்த்தா ஃப்ரெண்ட்ஸ், ஓரளவுக்கு நாங்கள் இந்த கறியை ஓரளவு மண்ணெல்லாம் பிரித்து எடுத்துட்டோம். இனி இதை ஆட்டுக்கல்லில் போட்டு ஆட்டி பவுடர் ஆக்கும்பாங்க. இப்போ என்னென்னா நாங்கள் இந்த கறியை ஆட்டுக்கல்லில் ஆட்டி நல்லா மாப்பதத்துக்கு ஆட்டி எடுப்போம். தெரியாத பார்த்துக்கொள்ளும்போது இதுதான் ஆட்டுக்கல். ஒரு வீடியோ செய்கிற எவ்வளோ கஷ்டமாக இருக்குது. இப்போ அம்மா பார்த்தாலும் இதுக்கு கிளி விழும். அதுக்குள்ள தான் நாங்கள் இதை ஆட்டி எடுப்போம். ஆனால் முன்ன காலத்தில் வந்து இதெல்லாம் ஃபுல்லாக தோசையோ இட்லியோ எல்லாம் ஆட்டி எடுத்துவேன். இப்போ தேடு இறச்சி போய் கிடக்கு எல்லா தேவையும். மற்றது இதோட நாங்கள் என்ன செய்வோம்னா கொஞ்சம் இந்த உப்பும் கொஞ்சம் போடுவோம். ஏன்னு சொன்னால் உப்பு போடையில இந்த வெடிக்கிற ஒரு சின்ன சத்தம் வரும். இது வந்து இயற்கையாகவே விளைஞ்சு எடுத்தது. பூமியிலேருந்து போட்டு ஆட்டு ஒருத்தர் சுத்தமான உருட்டொண்டு போட வேண்டிய அவை. இப்போ கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா தெரியும், நல்லா மா மாதிரி வருகுதா அடிச்சு. இப்படித்தான் முந்தி உளுந்தெல்லாம் விரைச்சவே. இது அந்த வேகாத பாகங்கள் தேவையில்லை, அதில் எடுத்துருவோம். இந்த கறியை மட்டும்தான் நம்ம நல்ல மாப்பதத்துக்கு எடுக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா பவுடராக அரைச்சி எடுத்தாச்சு. இதை இந்த போத்தலில் இப்போதைக்கு டெம்பரரி எடுத்து வைப்போம், தேவைக்காக, மாவழி தயாரிக்கிறதுக்காக. எவ்வளோ கஷ்டப்பட வேண்டியிருக்கு அப்பா. அடுத்த ஆட்டம் என்னென்னா ஒரு பருத்தி துணி, கட்டாயம் பருத்தி துணியாக பாய்க்கணும். அதில் நாங்கள் இந்த அரைச்ச இந்த பவுடரை எரிபொருட்களையே ஈவனாக நடுவில் பெறவோணும். சமனாக வரத்தக்கனியாக நடுவில் நாங்கள் பெறவோம். இதுதான் ரொம்ப முக்கியமான ப்ராசஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா வடிவாக ஈவனாக இந்த பருத்தி துணியில் இந்த கறி கிழவை பிறவியாச்சு. இதை நாங்கள் வடிவாக ரெண்டு உடலை மடித்து இதை வடிவாக ரோல் பண்ணணும், சுற்றி எடுக்கணும்.
இந்த மாதிரி வெளியில் அந்த கறி வராமல் பொறுமையாக வடிவாக அதை நாங்கள் சுற்றி எடுத்துக்கொள்ளணும். அது வெளியில் வராமல் குறுக்க வந்து ஒரு நல்ல ஒரு துணியால், அதே துணியால் டைட்டாக வடிவாக நாங்கள் இதை கட்டிக்கொள்ளுவோம். முதல் நாங்கள் இந்த ஒரு மட்டி ஒன்று நாலாக வெட்டி நாங்கள் அதுக்கு நடுவில் நாங்கள் இந்த கறி பந்தை உள்ளுக்குள்ளே செலுத்தணும். வடிவாக சுத்தமாக பார்த்தீங்கன்னா வடிவாக இப்போ இதில் ஃபிட் ஆகிட்டு செட் ஆகிட்டு இந்த கறியை நாங்கள் உங்களுக்கு செட் பண்ணிட்டோம். இந்த மேல் பக்கத்தை என்ன செய்யணும்னு சொன்னால் வடிவாக ஒரு நல்ல ஒரு கட்டு கம்பியால் இறுக்கி கட்டணும். அதாவது வெளியில் விழாது. நல்ல ஒரு கம்பி, நல்ல ஒரு ஹீட்டை தாங்கக்கூடிய கம்பியால் வடிவாக இதை நாங்கள் கட்டிக்கொள்ளணும். இப்போ நாங்கள் பார்த்தோம்னா சுற்றுறதுக்கு ஏற்ற மாதிரி இதில் ஒரு சின்ன ஒரு வெட்டு போடணும். ஏன்னு சொன்னால் கயிறு வழுகக்கூடாது. இதில் ஒரு சின்ன வெட்டு மாதிரி போட்டுட்டு அதில் நாங்கள் ஒரு கயிறை நல்ல டைட்டாக சுற்றி கட்டணும். வழுகாத வலிக்கு ஒரு கயிறை. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ எப்படி இந்த மாவளி சீரண்டு வடிவாக பார்த்துருப்பீங்க. இனி நாங்கள் இந்த குளத்தைகளை வந்து சில முக்கியமான விடயங்களை கடைப்பிடிக்கணும். ஏன்னா அது நெருப்போட ஹேண்டில் பண்ணுற விஷயம். அப்போ கொஞ்சம் தீபத்து ஏற்பட வாய்ப்பு இருக்குது. ஸோ அதை நாங்கள் தவிர்க்கிற மூலமாக தான் செயற்படணும். இப்போ என்ன செய்யணும்னு சொன்னால், நீங்கள் இதை சுற்றுற நேரம் வந்து பக்கத்தில் தீப்பற்றக்கூடிய பொருட்கள் மற்ற இந்த வேலியல் அப்படி இடங்களை இதை நீங்கள் ட்ரை பண்ணக்கூடாது. பக்கத்தில் எரிபொருள் இருக்கிற இடங்கள், மற்ற பக்கத்தில் பைக், பெட்ரோலை பைக்குகள் இருக்கும், அதெல்லாம் நீங்கள் செய்யக்கூடாது. இதை நான் வந்து சின்ன பிள்ளைகள் செய்ய சொல்லி நான் ரெக்கமெண்ட் பண்ணவே மாட்டேன். என்ன நெருப்போட ஹேண்டில் பண்ணுற விஷயம். கொஞ்சம் வயசு வந்தாலும் ஒரு அனுபவமானாக்கள் இதை நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். மற்றது இந்த மூன்று இடத்துல வடிவாக கட்டு கம்பியால் கட்டணும். ஏன்னு சொன்னால் இந்த நடுவுக்கெலாம் நெருப்பு எரிய போகுது, அது வெளியில் சிதறாமல் இருக்கிறதுக்காக. மற்றது இந்த கயிறும் ஒரு 3 அடி இருக்கணும். அப்போ தான் நாங்கள் படாமல் நாங்கள் இதை சுற்றக்கூடியா இருக்கும். ஓகே, நாங்கள் இனி இதை எப்படி கொளுத்துறதுன்றதை பார்ப்போம் அடுத்த. இப்போ நாங்கள் இதை என்னென்று கொளுத்த போகிறோம்னு சொல்லி சொன்னால், ஒரு 4 கற்பூரத்தை அந்த துணி பந்துக்கு மேலே வச்சு கொளுத்தி விடணும். ஒரு 3-4 கற்பூரம் போதும். ஒரு கொளுத்தி போட ஒரு 10 நிமிஷமாச்சு விடணும். அப்போ தான் அந்த கறிக்குள்ளே நெருப்பு பிடிக்கும். இந்த பந்துலேருந்து தான் எங்களுக்கு அந்த வெளிச்சம் கிடைக்க போகுது. நடுவில் இருக்கிற அந்த பந்து நெருப்பு, அந்த பந்துலேருந்து தான் எங்களுக்கு வெளிச்சம் வரப்போகுது.
அடே கோமிட்டி தலையா, இதுக்கு பேர் தான் கப்பு. இதுக்கு மேல கோழி முட்டை மாதிரி இருக்குது பாரு, இதுக்கு பேரு மேண்டில். இதுலதான் பளீர்னு வெளிச்சம் வர்றது.
இதுல எப்படி ஏறி போங்கண்ணே. என்ன அதுக்கெல்லாம் உடைச்சு விட்டீங்க?
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா அந்த கறி தீ பிடிச்சிட்டு அப்படி பிடிச்சி கொண்டிருக்க பாருங்க. ஓகே, இதை நாங்கள் இப்போ சுற்றி பார்ப்போம்.
இப்போ நாங்கள் இதுக்குள்ள இந்த உப்பும் போட்டு அரைச்சதால் ஒரு சின்ன ஒரு வெடிச்சத்தம் அதில் எங்களுக்கு வரும்.
இதால் சூழலுக்கு எந்த தீங்கும் இல்லை. ஆனால் ரொம்ப கேர்ஃபுல்லாக நாங்கள் இதை ஹேண்டில் பண்ணால் ஓகே.
ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பார்த்தது thank you. 7 மாணாக்கள் இதை சேஃபாக இந்த விளக்குட்டுக்கு வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கோ. மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நாங்கள் கார்த்திகை விளக்கு இன்னும் நிறைய இதே மாதிரி சுற்றுற வீடியோ அப்லோட் பண்ணுறோம். Thanks for வாட்சிங். Thank you.